மழை கூட நின்றுச்சு, இன்னும் ஈபி காரங்க கரண்ட் போட்டு விடாம இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, ஈபி காரங்களா? மழை நின்று கூட எட்டு மணி நேரம் ஆச்சு சார், என்ன கரண்ட் வரல, எப்போ போட்டு விடுவீங்க? எப்படி சார் உங்கள் ஃபோன் மட்டும் இவ்வளோ நேரம் சார்ஜர் நிற்கிது? என்ன மாடல் யூஸ் பண்ணுறீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், நானும் அந்த மாடலே வாங்கிக்கிறேன். அட பாவி, கரண்ட் எப்படா வரும்னு கேட்டால் மொபைல் டீட்டெயில் கேட்டுட்டு இருக்கானே, நல்ல ஈபி காரன். செல்லம், ரொம்ப டயர்டாக இருக்குடா, ஒரு கப்பு டீ போட்டு எடுத்துட்டு வாவேன்.
சாரிங்க, எனக்கு டீ போடவே தெரியாது.
என்னது, உங்கள் வீட்டில் ஒரு கப்பு டீ போட கூட சொல்லி தரலையா? என்னம்மா நீ?
அடுத்தவங்க உயிர் கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்கங்க.
அடி பாவி, அப்போ நீ டீ போட்டு கொடுத்தா நான் செத்துருவேனா? நல்ல பொண்டாட்டியை குடிச்சிட்டு வந்திருக்கேன்.
<laughs> போங்க. என்னங்க தூக்கத்திலே சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவாட செல்லம், கனவுல அனுஷ்கா வந்தாள்.
ஓஹோ அப்படியா? அப்புறம் ஏன் கத்துனீங்க?
நடுவுல நீ வந்துட்ட சனிய மாதிரி, அதான் கத்திட்டேன் பயந்துட்டு.
என்னய்யா சொன்ன? அனுஷ்கா கனவுல வருவா, நான் வந்தா உனக்கு பயமா இருக்கா? இருக்குதுயா உனக்கு அடி உத மிதி. நில்லியா, எங்க ஓடுற? காலை உடைக்கிறேன் இரு.
எங்கம்மா நம்ம பையனை காணோம்? என்னடி அவதார் குட்டி நம்ம வீட்டுல தூங்கிட்டு இருக்குது, நம்ம பையனை எங்க காணோம்?
சீ விளையாடாதீங்க, நம்ம புள்ள தான் தூங்கிட்டு இருக்கான். நான் தான் கிருஷ்ண வேஷம் போட்டு மேக்கப் பண்ணி தூங்க வச்சிருக்கேன்.
ஆ, நம்ம பையனா? இன்னுமா சமைக்கிற? உன்னை கட்டினதுக்கு ஒரு கழுதைய கட்டியிருக்கலாம்.
நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, நான் எப்பவோ செஞ்சுட்டேன்.
ஆ, அடி பாவி.
சும்மா கல்யாணத்தை பண்ணிட்டு லஞ்சை செஞ்சியா, டிஃபன் செஞ்சியா, டின்னர் என்ன, இதே தான் கேட்டுட்டு இருப்பீங்களா? எனக்கு கூட மாட உதவி செய்ய மாட்டீங்களா?
சரிம்மா விடுமா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா. வீட்டெல்லாம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க போறீங்க?
ஆ, தற்கொலை பண்ண போறேன்.
சரி, போகும்போது ஒரு பைய எடுத்துட்டு போங்க. திடீர்னு மனசு மாறுச்சுன்னா வரும்போது தக்காளியும் வெங்காயத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
அடி பாவி, சாவ போறவனா தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வர சொல்றாளே.
எங்க இருக்கீங்க?
போனை எடுத்தா எல்லாரும் ஹலோன்னு சொல்லுவாங்க, ஆனா இவளா எங்க இருக்க, எப்போ வருவ, இதை தான் கேட்பா.
என்ன மனைவிட்டு இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? எப்போ வருவீங்க? மொத சொல்லுங்க அதை.
அத அது வந்துமா, இந்த வந்துட்டே இருக்கேம்மா, வீட்டு பக்கத்துல தான்மா இருக்கேன். வந்துட்டேம்மா, வந்துட்டேன், வைக்கிறேன் வைக்கிறேன்.
சரி, அப்படியே வரும்போது பேம்பஸ் வாங்கிட்டு வந்துருங்க.
இன்னுமாடாச்செல்லாம் பேம்பஸ் போடுற? சரிடா வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னய்யா திமிரா பேசுற? சொன்னதை வாங்கிட்டு வா.
சரிம்மா வாங்கிட்டு வந்துடுறேன், வைக்கிறேன். நீ சொன்னதை நான் வாங்கிட்டு வந்துடுவேனா? போடி போ.
ஏங்க டிஃபன் எடுத்துட்டு வரவா? சாப்பிட்றீங்களா? சாய்ஸ் இருக்காமா? சாய்ஸா ரெண்டு இருக்குங்க, வேணுமா வேணாமா? அடி பாவி, இப்படி கவுத்துட்டாலே என்ன.